இங்கே பாருங்க, வாணி மஹால் கிட்ட நடேசன் பார்க் கிட்ட நான் வந்தேன். இந்த முதியவர் வந்துட்டு காய்கறி வியாபாரம் ட்ரை சைக்கிளை செய்கிறாரு. எத்தனை வருஷமாக செய்கிறாரு, எப்படி செய்கிறாருன்றதை பேசுவோம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வருஷமா இந்த நடமாடும் காய்கறியை நீங்கள் செய்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 40 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம்.
எங்கேருந்து வாங்கிட்டு வந்து எங்கே விற்பீங்க?
கோயம்பேடுலேருந்து எடுத்து டெய்லி எடுத்துகிட்டு வருவாங்க. 2, 2:30 மணிக்கு போயிட்டு ஒரு 5, 5:30க்கு வந்துட்டு லைனில் கிளம்புற ஒரு 7, 7:30க்கு கிளம்பி நம்ம ராகவேந்திரா கோயில்கிட்ட இருந்து அப்படியே ரவுண்ட் அடித்து பஸ்லா ரோடு ஃபுல்லாக வந்து அப்புறம் வாணிமகால் ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து சாயங்காலத்துக்குள்ளே விற்று முடிச்சிருவோம். பச்சை காய்கறியை முடிச்சிருவோம்.
ஓ, இது எத்தனை வயசுலேருந்து நீங்கள் தொடங்குனீங்க?
நான் வந்து 12 வயசுலேருந்து இருக்கேன். 12 வயசு.
12 வயசுல இருந்து.
12 வயசுக்கு வேலைக்கு வந்து அதில் இதுதான் சர்வீஸ் காய்கறி கடையில். அப்போ என்ன 15 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா சம்பளம் எனக்கு தெரிஞ்சு. அப்போ ஊர்லேருந்து ட்ரெயினில் வரும்போது எவ்வளோ? 25 ரூபா. அதுலேருந்து நான் தூத்துக்குடி மாவட்டம்.
எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க? தூத்துக்குடியில இருந்து வந்தீங்க.
ஆமாம். அதுலேருந்து வந்து இன்னைக்கு இப்போ கஸ்டமர் இருக்கிறாங்க.
நீங்க படிக்கலையா?
கடவுள் படிக்கல. ஆஹா, 5 வரைக்கும் தான் படித்தேன். அப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அன்னைக்குள்ள படிப்பு இன்னைக்குள்ள படிப்பு வேறு, அன்னைக்குள்ள படிப்பு வேறு இல்லையா? அன்னைக்கு நல்ல நல்ல படிப்பு, இன்னைக்கு அது கிடையாது.
மூலியமா தான் உங்க குடும்பமே வா?
ஆமாம், இதில் தான் என் குடும்பமே எல்லாருமே, என் பொண்ணு, என் பையன், நாங்கள், என் ஒய்ஃபு எல்லாருமே இதில் தான். இதை வரதை வச்சு கொண்டு இருக்கோம், அவ்வளோதான்.
என்ன வருமானம் வரும் ஐயா?
வருமானம் இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஆன்லைன் சூப்பர் மார்க்கெட்டு எல்லாம் போயாச்சு. எல்லாம் மார்க்கெட்டை விட கம்மியாக கொடுக்குறாங்க. கம்மியாக இன்னைக்கு கொடுப்பாங்க. எல்லாத்தையும் ஓச்சி கட்டிட்டு நாளைக்கு 1000 ரூபா வைக்க போகிறாங்க. அன்னைக்கு மக்கள் கஷ்டப்பட போகிறாங்க. பழமுச்சோலை வர்றதுக்கு முன்னாடி 2 ரூபா கீரை, 2 ரூபா வாழைத்தண்டு, பப்பாளி 3 ரூபா, ஆப்பிள் 3 ரூபா நான் விற்றுருக்குறேன். இன்னைக்கு அவங்க வந்த பிறகு வாய்ப்பே இல்லாமல் போயிட்டு எல்லாம் 20, 30. அப்போ பப்பாளி ஆப்பிள்லாம் 50 ரூபா கம்மி இல்லாமல் ஆயிடுச்சு. பப்பாளியும் அதே ரேஞ்சுக்கு வந்தாச்சு. பழமுதிர் சோலையினால இப்போ ஆன்லைன் வந்து மார்க்கெட்டை விட சீப்பாக கொடுக்குறாங்க.
ஏன்?
ஆமாம், அப்போ தானே எல்லாத்தையும் ஓய்க்க முடியும். இருக்கிற கடையெல்லாம் காலி பண்ணிடுவாங்க. ஒரு கடை இருக்காது. நம்ம பாருங்களேன், ஒரு 5 வருஷமா இல்லை 3 வருஷத்துக்குள்ள அனைத்து கடையும் காலி பண்ணிட்டு அன்னைக்கு விற்க போகிறாங்க. 550 ரூபா விற்கிறது 1000 ரூபா விற்க போகிறாங்க.
இது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு டீப்பா அனலைஸ் பண்ணிருக்கிறீங்க. இந்த மாதிரி நடமாடும் காய்கறியே இருக்காது.
ஆமாம், நிச்சயமா சார். நாளைக்கு மார்க்கெட்டில் 10 ரூபா வேணும், அவங்க 2 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க சார். அப்போ எப்படி கொடுக்க முடியும்? எல்லாத்தையும் அன்னைக்கு ஓச்சி கட்ட போகிறாங்க, எல்லாம் ஓச்சிடுவாங்க. நான் எத்தனை நாள் தருவாங்க வண்டி வச்சு இப்போ வருமானம் இல்லாமல் தள்ளிட்டு நாளைக்கு நல்ல எல்லாத்தையும் ஓச்சி கட்டிட்டு 5 ரூபா விற்கிறது 500 ரூபா விற்க போகிறாங்க, இல்லை 1000 ரூபா விற்க போகிறாங்க. பேக் பண்ணி கொடுக்க போகிறாங்க. சொத்தே தான் வரும், நல்லது வராது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வாங்கின பொருளை 10 நாள் கழிச்சு தான் கொடுப்பாங்க. நீங்கள் எங்களை மாதிரி டேரெக்டாக டெய்லிலாம் சாப்பிட முடியாது. நாங்கள் விற்றா பார்ப்போம், இல்லைன்னா யாராவது கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த ரோடு பெருக்கிறவங்களுக்கு கீரையெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கோம். அவ்வளோதான், வேற என்ன?
பெரிய சீக்ரெட் ஓப்பனா சொல்றீங்க. இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவீங்க. அன்னாட பொருள் அன்னைக்கே வித்துருவீங்க.
அதுக்கப்புறம் கீரையெல்லாம் ரோட்டில் இந்த ரோடு இப்போ நம்ம ரோடு வேலை செய்கிறாங்க இல்லையா?